வவுனியா மாநகர சபையில் ஒரு வாக்கு வித்தியாசத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த சுந்தரலிங்கம் காண்டீபன் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளதோடு அந்த கூட்டைச் சேர்ந்த ஜனநாயக தேசிய கூட்டணியின் உறுப்பினர் பரமேஸ்வரன் கார்த்தீபன் பிரதி முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வவுனியா மாநகர சபைக்கான முதல்வர் பிரதி முதல்வர் தெரிவு வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் திருமதி தேவநந்தினி தலைமையில் வவுனியா மாநகர சபையின் ஒன்று கூடல் மண்டபத்தில் இன்று காலை நடைபெற்றது. இதன் பொழுது முதல்வர் தெரிவு மற்றும் பிரதி முதல்வர் தெரிவுகள் பகிரங்க வாக்களிப்பின் மூலம் நடத்தப்பட்டன. அந்த வகையில் சங்க கூட்டணியினர் சார்பில் போட்டியிட்ட சுந்தரலிங்கம் காண்டீபனுக்கு ஆதரவாக பதினோரு வாக்குகளும், தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட சிவசோதி சிவசங்கருக்கு பத்து வாக்குகளும் கிடைக்கப்பெற்றன. இதன் அடிப்படையில் சங்க கூட்டணியைச் சேர்ந்த சுந்தரலிங்கம் காண்டீபன் புதிய முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். இவர் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் புளொட்டின் மத்திய குழு உறுப்பினரும் அதன் தொழிற்சங்க பொறுப்பாளரும் ஆவார். இதையடுத்து பிரதி முதல்வருக்கான தெரிவு இடம்பெற்றது. பிரதி முதல்வராக ஜனநாயக தேசிய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட பரமேஸ்வரன் கார்த்தீபனுக்கு ஆதரவாக பதினோரு வாக்குகளும், சுயேட்சை குழுவைச் சேர்ந்த சிவசுப்பிரமணியம் பிரேமதாஸ் அவர்களுக்கு பத்து வாக்குகளும் ஆதரவாக வழங்கப்பட்டன.